ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மாரியம்மன் கோயில் போயிருந்தேன். அந்த வீடியோ பாருங்கள். பிள்ளையார், அதுக்கப்புறம் மாரியம்மன், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன், முருகர். வெயில் வந்து ஜாஸ்தியாகிடுச்சு. அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நன்னாரி சர்பஸ் தான் வந்து கோயிலேருந்தே கலந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு. ஒம்போதரை மணிக்கே அவ்வளோ ஒரு கடுமையான ஒரு வெயில் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. முருகர் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்ன கோயிலாக இருந்தாலும் சக்தி வாய்ந்த மாரியம்மன். மூணு சுற்று வந்து பிரகாரத்தை வந்து சுற்றிடணும். ஒவ்வொரு கோயிலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி மூணு சுற்று நாலு சுற்று இப்படி சுற்றுவாங்க. இது மாரியம்மன் கோயிலில் மூணு சுற்று நான் சுற்றிருக்கேன். மாரியம்மன் அலங்காரம் பாருங்கள்.